ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்எக்ஸ்பெக்டட் வெள்ளித்திரை ஹீரோயின் என்று ஆக்சுவலாக ப்ரொமோ ரிலீஸ் பண்ணாங்களான்னு நான் நோட் பண்ணலை, கொஞ்ச நாளாக ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால. பட் நேற்றுக்கு எபிசோட்லேயே நான் பார்த்துட்டேன் இவங்க வந்திருக்காங்கன்னு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் கரண்ட்டாக 3 o'clockல போயிட்டுருக்க மனசெல்லாம் சீரியல். இந்த சீரியலில் அப்கமிங் இந்த ஹீரோ ஹீரோயின்ஸோடைய மேரேஜ் ட்ராக்கை நோக்கி மூவ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா. இந்த சீரியலில் தான் வெள்ளித்திரை நடிகை கௌதமி மேம் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக லாஸ்ட் டைமே ஜீ தமிழுடைய நெஞ்சத்தை கில்லாதே சீரியலில் ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் ஹீரோயினாவே கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுவுமே வந்து செம்ம சர்ப்ரைசிங்காக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்குமே. இந்த சீரியலுமே வந்து இந்த மேரேஜ் ட்ராக்ல ஒரு இம்பார்ட்டன்ட் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் யாருக்கு யாரோட கல்யாணம் நடக்கும், கண்டிப்பாக அருள் வானதிக்கு நடக்கும், கரிகாலன் நந்தினிக்கு தான் மேரேஜ் நடக்க போகுது. இது வந்து நமக்கு ஈஸியாக ப்ரிடிக்ட் பண்ண முடியுது. ஏன்னா வானதி அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க பண்ணுற விஷயங்கள்லாம். ஸோ எல்லா பேருமே மாற போகிறாங்க, 3 பேர் சோகத்தில் இருக்க போகிறாங்க, வானதி மட்டும்தான் இந்த கல்யாணத்தினால சந்தோஷப்பட போகிறாங்க. Because அவங்க லவ் பண்ண ஒரு பர்சனை அவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. ஸோ மற்ற 3 பேரோட லைஃப் எப்படி சேஞ்ச் ஆகும் அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ட்விஸ்ட் எல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது அருளை மேரேஜ் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்களுமே வந்து நிறைய சூழ்ச்சிகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நந்தினி ஃபேஸ்ல அந்த க்ரீம் ஏதோ மிக்ஸ் பண்ணி தடவி விட்டதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுமே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பண்றதுக்கு. அவங்க கேரக்டர் நேம் சீரியல்ல எனக்கு மறந்துருச்சு, இமீடியட்டா வரல. ஆனால் ஆக்ட்ரஸ் யாதவி இருக்காங்க இல்லையா, லாஸ்டா சீதாராமன் கூட பண்ணாங்க. அவங்க இந்த கல்யாணத்துல மணப்பெண் கெட்டப்ல வேற இருக்காங்க. ஸோ என்ன பண்ணி அங்கே வர போறாங்க, எப்படியும் ஃபேஸை ஹைட் பண்ணிட்டு வரா மாதிரி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நந்தினி ஃபேஸை இப்போதைக்கு காட்ட முடியாத அளவுக்கு அவங்க ஃபேஸ்ல நிறைய ஏதோ வந்திருக்கு, அவங்க க்ரீம் எல்லாம் தடவி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஃபேஸை கவர் பண்ணிட்டு சில சீரியல்ஸ்லாம் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா கோகுல துளசி இதெல்லாம் சொல்லி அப்படிதான் ஆஷா வந்து கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மேபி ஏதாவது ட்விஸ்ட் கொண்டு வந்து மாற்றி மாற்றி கல்யாணம் பண்ணிப்பாங்க போல. இதுல இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்றது தான் பெரிய ட்விஸ்டா இருக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் யாருக்கு யாரோட மேரேஜ் நடக்குதுன்னு. மேக்ஸிமம் நாளைக்கு நியூ ப்ரோமோ வந்தால் அதுலேயே நமக்கு வந்து ஒரு ஹிண்ட் கிடைச்சிரும். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.